லோகேஷ் கனகராஜுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஒரே ஒரு படம் தான், அதாவது இண்டஸ்ட்ரியே காலி ஆகிற அளவுக்கு பண்ணி விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அவரோட ஃபியூச்சர் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு நிலைமையே போயிட்டு இருக்கு. ரஜினி அவர்கள் காலையில கோவை விமான நிலையத்தை ஒரு விஷயத்த வந்து கொளுத்தி போட்டு போயிட்டாரு, பத்த வச்சுட்டே பரட்டா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம அடுத்தவர் என்ன பண்ண போறாரு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் ஷேர் ஆகும். லோகேஷ் கனகராஜ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு தரமான படங்கள்லாம் கொடுத்திருக்காரு. kaithi, மாநகரம் அந்த மாதிரி வந்து சூப்பரான படங்களும் கொடுத்திருக்காரு. vikram படத்துல நீங்க கடைசியில லோகேஷ் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரோலெக்ஸ்ன்ற கேரக்டர் இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சமே படம் வந்து விமர்சனங்கள் உள்ளாக்கி இருக்கப்படும். leo படத்துல நம்ம சொல்லவே தேவையில்ல, செகண்ட் ஹாஃபே போய் அப்படின்ட்டாரு. இப்ப coolie படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்பிடண்டா பேசியிருந்தாரு. அந்த சைடு பார்க்கும்போது amirkhan வந்து அடுத்த வருஷம் தான் படம் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நான் ஏன் நடிச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து அவரா ஒரு விஷயத்த சொன்னதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான நியூஸ்மே வந்து பரவிட்டு இருந்துச்சு. கடைசியில அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா அதை மறுப்புமே தெரிவிச்சிருந்தாரு. நான் ரஜினி சாருக்காக தான் அந்த படம் பண்ணியிருந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்ல வந்து ரஜினி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நானும் கமல் வந்து பண்ண போறோம், கதை இன்னும் முடிவு செய்யப்படலை, டைரக்டரையுமே நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம், ரெட் ஜெயினும் நம்ம ராஜ் கமலும் இணைந்து பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லியிருக்காரு. இது அப்படியே நம்ம பாஸ் வச்சு கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா கமல் அவர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிள்ல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். படங்களும் வந்து அந்த அளவு இதாகிறது இல்லை, என்ன பண்ணலாம் பாலிடிக்ஸ்னு வேற ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதிரி போயிட்டு இருந்தா பாத்தீங்கன்னா பிக் பாஸுக்கு போறாரு. பல கோடி ரூபா பாத்தீங்கன்னா அவருக்குமே கிடைக்குது. அவரோட பேனர்ல வந்து சரி படங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரஜினியை கம்பேர் பண்ணும்போது கமலை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு, சம்பாதிக்கிறது ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா சினிமால தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாரு. ரஜினி மாதிரி கிடையாது, வேற ஒரு பிசினஸ் அப்படி இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா கமல் அப்படி கிடையாது. என்ன சம்பாதிச்சாலும் நம்ம வந்து படங்கள்ல தான் போடணும், சினிமால தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதை வந்து ஆணித்தரமா இருப்பாரு. அதனால ரொம்ப டவுனா இருக்கும்போது நம்ம நண்பர் தானே ரஜினி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டாரு. லோகேஷ்னு ஒரு பையன் இருக்கான், அவர் கதை சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு கதையை வந்து போய் நரேட் பண்றாரு. நம்ம கமலுக்காக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணப்படுது, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் ஆகப்படுது. அந்த கதையில தான் I think சிவகார்த்திகேயன்லாம் வில்லன் நடிக்கிறதா சொல்லிட்டு என்னமோ டாக்ஸ் எல்லாம் போகுது. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு சில காரணங்களால பாத்தீங்கன்னா இன்னொரு ப்ரொடியூசர் மகேந்திரன் உள்ள வந்தனால, விஜய் டிவியில இருந்து ஒருத்தர் வந்து உள்ள வந்தனால பாத்தீங்கன்னா ரஜினி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியில போறாரு. சரி கமல் நம்மளே இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கமல் ஒரு கதை வந்து ரெடி பண்றாரு. ரெடி பண்ணி லோகேஷ் அந்த ஐடியாவை மட்டும் கொடுக்குறாரு. லோகேஷ் அதை டெவலப் பண்ணி பாத்தீங்கன்னா vikramன்ற ஒரு கதை எடுக்கிறாங்க. இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகுது, தாறுமாறான வசூலையுமே படைக்குது. பாத்தீங்கன்னா கமலுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்குது. அதே ஒரு மூவோட பாத்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமி வந்து ரங்கூன் டைரக்டர் பாத்தீங்கன்னா அமரன் படத்தோட டேரக்டர் அவர்கிட்ட ஒரு கதையை கேட்கிறாரு. இந்த கதையை நீங்க பண்ணுங்க, ஃப்ரெஷ் ஃபேஸ் வேணும் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனை போடலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கண்டேன் சீதையை அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இது கூட சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வச்சு பண்றாங்க. 300 கோடிக்கு மேல அந்த படம் பாத்தீங்கன்னா வசூல் அள்ளி குவிக்குது. பாத்தீங்கன்னா கமலுக்கு வந்து வேற லெவல்ல ப்ராஃபிட் ஆகுது, வேற மாதிரி போயிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதான் கரெக்டான டைம். இந்த டயத்துல வந்து நம்மளும் ரஜினி வந்து ஒண்ணு சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அள்ளி புள்ளாமடா அப்படின்ற ஒரு எண்ணமே வருது. பல வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதா வந்து பாத்தீங்கன்னா பிளானும் பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் வந்து சரியான பீக்ல இருக்காரு. இங்க amirkhan வந்து கதை கேட்டு ஓகே பண்ணிட்டாரு. இங்க வந்து coolie வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, சரியான ஒரு ஹைப் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு நல்ல பையன் நம்ம இவன் தான் சரியான ஆளு, முத்து நீதாம்ல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா லோகேஷ் வந்து செலக்ட் பண்றாங்க. கதை அப்ப கன்ஃபார்ம் செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். I think பாத்தீங்கன்னா லோகேஷை கன்ஃபார்ம் பண்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கமல் வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் ரெட் ஜெயின் இணைந்து பண்றதா ஒரு பேச்சுக்களும் அடிபட்டு ராஜ்கமல் தான் மெயினா பண்றாங்க அப்படின்ற ஒரு நியூஸ்மே வந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா கூலியோட ரிலீஸுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அது அப்படியே தலைகீழாக வந்து மாற்றப்படுது. பாத்தீங்கன்னா லோகேஷ் இந்த கதையில வந்து இருக்க மாட்டார், லோகேஷ் வந்து டைரக்ட் பண்ண மாட்டார். ஒரு சைடு நெல்சன்ங்கிறாங்க, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு சில டைரக்டர் பேர்கள்லாம் பாத்தீங்கன்னா அடிபட்டுட்டு இருக்கு. இல்ல கமலே வந்து டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஸ்பெகுலேஷன் ரூமர்ஸ் அந்த மாதிரிலாம் பரவிட்டு இருக்கு. ரஜினி சொல்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து கரெக்டா வந்து நம்ம பிடிக்கணும். ஏன்னா வந்து ப்ரொடியூசர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்றாரு. அந்த இடத்துல வந்து கதை என்ன கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா கூட ஓகே பிரச்சனை இல்லை, கதை என்ன கன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்து போயிருக்கலாம். ஆனா இன்னொரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்றாரு, ஒரு விஷயத்த பதிவே பண்றாரு, டைரக்டர் வந்து நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. இது லோகேஷ்கான ஒரு சமிக்கை அப்படின்னே சொல்லலாம். மேபி வந்து இது ஜெயிலர் பட ஆடியோ லான்ச்ல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, ஒரு டைரக்டர் தோக்க மாட்டாரு, அந்த பிக்சர் தான் பாத்தீங்கன்னா தோக்கும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா பீஸ்ட் வந்து சரியா போல எனக்கு வேணாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் சரி இந்த பையனுக்கு இதாயிடுன்னு சொல்லிட்டு நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு. அப்படி இருக்கும்போது கமல் ரஜினியை விட கமலுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோகேஷ் மேல 200% நம்பிக்கை கன்ஃபார்மாவே இருக்கும். ஆல்டர்லாம் பண்ணிட்டு இப்போ ஒரு படம் கூட பண்ணிட்டு இருக்காரு. வந்து பாத்தீங்கன்னா ராக்கி படத்தோட அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ். அதுக்கப்புறம் kaithi 2 வந்து இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அங்க amirkhan படம் இருக்குமா இல்லையா அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ரஜினி ஒரு விஷயத்த ஆழமா வேணாம் அப்படின்ற மாதிரி ஒன்று முடிவு பண்றாரு. ஆனா என்னை இந்த இடத்துல வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து கமல் அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாரு. கமல் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய படத்தை வந்து லோகேஷ் தான் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எதனால வந்து இது பண்ணியிருப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்தை இசை ஆடியோ லான்ச்ல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. முக்கியமான ஒரு சீனை கூட பாத்தீங்கன்னா பேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிருக்காரு அப்படின்ற விஷயத்தையுமே சொல்லியிருப்பாரு. ரஜினி ஏதா இருந்தாலும் ஓப்பனாவே சொல்லிடுவாரு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி எல்லா இடத்துலயும் பேன் இண்டியா பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் ஒரு பேன் இண்டியா படம் பண்ணணும்னு சொல்லிட்டு லோகேஷ்ட சொல்லியிருக்காங்க. டைமும் நிறைய இருக்கு, நீங்க ரிலீஸ் டேட்டை பிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஃப்ரீடமும் இருக்கு. அனிருத் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட மெயின் உயிரா இருந்து பாத்தீங்கன்னா மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து ஒரு 72 வயசு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயதுல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா இல்லப்பா ஸ்லோமோல போட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு ஜெயிலர் படம் மாதிரி பண்ணியிருக்கான். மலையில நடிச்சிருக்காரு, பாத்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்காரு, பாடல்களை டான்ஸ் ஆடி இருக்காரு, ஹியூமர் பண்ணியிருக்காரு, எல்லா விஷயமும் பாத்தீங்கன்னா இறங்கி பண்ணியிருக்காரு. அப்படிங்கும் போது லோகேஷ் அவரோட நம்பிக்கைனாலதான் இவ்வளவு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது லோகேஷோட ஒரு மெத்தன போக்கு அப்படின்னே சொல்லலாம். அவர் நல்லா பண்ணியிருக்கலாம். எவ்வளோ அமௌண்ட் இது பண்ண கேட்டாலும் சன் பிக்சர்ஸ் கொடுக்க போறாங்க. ப்ரொடக்ஷனை பத்தி கவலையே பட தேவையில்லை. இந்த லொகேஷன் நீ பண்ணுமா, ஏன் இப்படி இருக்குன்னு நீ நினைக்கிறியா, 5000 பேர் வேணுமா, எது கேட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்க போகுது. அப்படி இருக்கும்போது லோகேஷ் நம்ம என்ன தலையை தலை வித்தாலும் இவங்க பாத்துருவாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா coolie படம் நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும், இப்போ ஓடிடிக்குள்ள இருக்கு, நீங்க போய் பாருங்க. எந்த ஒரு லாஜிக் மிஸ்டேக் இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா அதுக்குதான் ஒரு இது இருக்கணும். அதுக்குன்னு இப்படியா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து என்ன நீங்க நான் மண்டே கழுவுனாலும் நீங்க வந்து பாத்துருவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருந்துச்சு. ரீசெண்டா அவர் கொடுத்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா அதுதான், நாங்க எக்ஸ்பர்ட்டே வந்து இவ்வளவு நாள் நான் பண்ண சொல்ல, இவங்களா பண்ண நினைச்சிட்டு வந்தா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயமே சொல்லியிருந்தாரு. leo படம் ரிலீஸ் ஆனப்ப நான் பிளாஷ்பேக் போய் அப்படின்ற ஒரு விஷயத்த இது பண்ணியிருந்தாரு. அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இதை தான் பார்க்க முடியும். இதை பார்க்கும்போது இவ்வளவு பண்றாங்களா, நம்ம ஒரு கம்பேக் கொடுக்கணும்டா, ரஜினி கமலை வச்சு இண்டஸ்ட்ரி ஹிட் அடிக்கணும். புஷ்பா 200 2000 கோடியா, இங்கிட்டு எந்த படம் 2000 கோடி 3000 கோடி, நம்ம வந்து என்ன F1 வந்து 4500 கோடியா, நான் பண்றேன்டா சம்பவம்னு சொல்லிட்டு இப்பையில இருந்தே உட்காந்து பார்த்து பார்த்து செதுக்குனாருன்னா கூட பாத்தீங்கன்னா கமல் ரஜினி படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும். அது அவர் கையில தான் இருக்கு. இல்லப்பா நம்ம பண்றதா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாருன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி கமல் இவங்க 2 பேரை வச்சு இயக்கக்கூடிய ஒரு வலிமை வந்து எந்த டைரக்டருக்கு இருக்கு? லோகேஷே பண்ணலாமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.